எங்க இங்க நாங்க நம்ம தான் இங்க. என்ன மாமே மூஞ்சில எவ்வளவு காயம்?
அதுவா
தம்பி, போனை ஸ்பீக்கர்ல போடு.
உங்களின் ரீசார்ஜ் முடிவடைந்து விட்டது. ரீசார்ஜ் உடனடியாக பெற.
என்ன தம்பி லேடிஸ் பேசுதே, லவ்வா? லவ்வா போய் சொல்லாதடா.
பாப்பா, அது கம்பெனி நம்பர்ப்பா.
லவ் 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 கேக்குது.
ஏங்க என்னங்க புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
லவ் லவ். ஏண்டி ஒரு பொம்பளை பிள்ளை கால் பண்ணுது, லவ் பண்றாண்டி இவன்.
அப்படிலாம் இல்லம்மா, அப்பா போய் சொல்றாருமா.
ஏண்டி நம்பர்ல கால் வருதுல, ஸ்பீக்கர்ல போட.
எப்பாடி இங்க வா, ஸ்பீக்கர்ல போடு.
உங்களின் ரீசார்ஜ் முடிவடைந்து விட்டது. ரீசார்ஜ் உடன்
என்னப்பா?
அம்மா, இது கம்பெனி கால்மா.
ஓ கம்பெனி லவ்வா? அன்னைக்கு லவ் லவ் கேக்குதாடா? Love W W F champion.
என்னப்பா குமாரே பாத்தியா, காதல் கேக்குது. ஐயா அங்கிள், நீங்க சொன்னதுக்காகலாம் விட மாட்டான், அது ட்ரூ லவ். ட்ரூ லவ்வா? அட ஆமா அங்கிள், அவங்க கால் பண்ணா மட்டும் இல்ல, நீங்க யாரு கால் பண்ணாலும் அந்த புள்ள தான் பேசும் பாருங்களேன். என்னப்பா சொல்ற? பண்ணுங்க அங்கிள்.
உங்களின் ரீசார்ஜ் முடிவடைந்து விட்டது.
அடே அந்த துப்பாக்கி எடுத்துரு அடியே. ஏ சாவுடா. தம்பி ஸ்கூல் கிளம்பிட்டியாப்பா? ஏண்டி என்னடி ஸ்கூல் போற நேரத்துல பாய போட்டு படுத்திருக்கான்?
ஏங்க புள்ள நல்லா தூங்குறாங்க, எழுப்பாதீங்க.
நல்லா தூங்குறானா? நல்லா தூங்குனா ஒரு கை தானாவே தூக்குவானே, அப்படியே ஒரு காலையும் தூக்குவானே. ம்ஹும். அப்படியே இருமல் வருமே, அப்படியே தும்மிடுவானே. அப்படியே வாசலை பார்த்து உட்காருவானே, அப்படியே கண்ணை திறந்து பார்ப்பானே. ஒழுங்கா ஸ்கூல் கிளம்புறியா இல்ல அப்பா அண்டர்டேக்கரா மாறவா? அப்பா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் வாப்பா.
தம்பி முடி வெட்டினியா இல்லையாப்பா?
வெட்டினப்பா.
வெட்டினியா? அப்புறம் ஏன்ப்பா முன்னாடி இவ்வளோ இருக்கு?
கம்மியா தான்ப்பா இருக்கு.
கம்மியா இருக்கா? நல்லா கொட்டாங்குச்சி மாதிரி இருக்குப்பா மண்டை. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, அப்பாக்கு இதெல்லாம் பிடிக்காதே. அடுத்த தடவை வெட்டுறப்ப ஒட்டோட வெட்டிட்டு வா சொல்லிட்டேன். இல்லைன்னா அப்பா அப்பாவா இருக்க மாட்டேன். ஏன் சித்தப்பா மாறிடுவீங்களா?
How is my hairstyle? Googly, googly.
தம்பி அவனாச்சும் பரவாயில்ல, என்னப்பா மண்டை இது? ஸ்டைலுப்பா. ஸ்டைலா? அவன் முடிய வெட்டினானா இல்லை முடிய சப்பி விட்டு அமிச்சானாப்பா? நல்லா மாங்கொட்டை மாதிரி இருக்கு மண்டை. ஸ்பைக்கு இது பேரு. ஸ்பைக்கா? தம்பி வர வர நீ ரொம்ப சரியில்லை. இதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்காது சொல்லிட்டேன். போய் வெட்டிட்டு வா ஒழுங்கா. அதெல்லாம் வெட்ட முடியாது. வெட்ட முடியாதா?
ஏங்க வீட்டுல ஒரு வேலை செய்றீங்களா? எத்தனை நாள் ஒட்டடிங்க ஒட்டடிங்க சொல்றேன், சரிங்களா நீங்க?
A few minutes later.
அப்பா என்னப்பா இது? நீ முடி வெட்டினதும் கொஞ்சம் நல்லதா போச்சு. ஹாலு ஃபுல்லா ஒட்டடை அடிக்க வேண்டியதுதான். ஒட்டடை அடிக்க போறீங்களா?
ஏங்க என்னங்க புள்ளிய போய்?
அம்மா நீ மட்டும் என் மேல பாசமா இருக்கிறது. என்னடி அடிக்கிற அடியில உங்க அப்பா வீட்டுக்கு போகணுமா?
அப்படியே கிச்சன்லயும் கொஞ்சம் உடனே அடிங்க.
அம்மாடி, ரசத்துல கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்குமா?
ஐயோ மாமா, அது சாம்பார்.
இல்லப்பா, அவ அப்பா செல்லம்பா.
மாமா, அப்படி ரசம் தான் வேணும்னா சொம்புல வச்சிருக்கேன், எடுத்து போட்டுக்கோங்க.
அப்ப இது சுடு தண்ணி இல்லையா? அடியே, காலைல சாப்பிட்டது இப்பதான் செரிக்குது, நான் நைட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
மாமா இருங்க, உங்களுக்கு கொய்யாக்கா பஜ்ஜி சுடுறேன்.
ஹலோ, ஆம்புலன்ஸா? நான் அட்ரஸ் சொல்றேன், வந்துடுறீங்களா? ஏன்பா ஹெட்ஃபோன்லாம் போடுற? அதுவா, பாட்டு கேட்டு வேலை பார்த்தா தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பேன். ஓ அப்படியா? என்னப்பா பண்ற? வேற பாட்டு மாத்திக்க வேண்டியதான். சரி சரிப்பா. ஓகே, அடுத்து தோ அந்த சீலிங் ஃபேனை கனெக்ஷன் கொடுக்கணும். அந்த சீலிங் ஃபேனா? தோ பார்க்குறேன்.
A few minutes later.
அப்படி என்ன பாட்டு தான்ப்பா கேட்குற? ஆ,
அடுத்து அந்த ரெட் ஒயரை ரைட் போர்டில் வச்சு முறுக்கு முறுக்குன்னு முறுக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா முறுக்கிட்டு டைட் வச்சுட்டு நீங்க சுவிட்ச் உள்ள கனெக்ஷன் கொடுத்து சுவிட்சை போட்டீங்கன்னா.
அப்போ யூடியூப்பை பார்த்து தான் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குற அதானே? சார் சும்மா ஐசியமாக பேசாதீங்க. யூடியூப்பை பார்த்து வேலை செஞ்சாலும் நம்மள்ட்ட வேலை சுத்தமாக இருக்கும், சரிங்களா? இப்போ அந்த ஃபேன் எப்படி ஓடுது மட்டும் பாருங்க. ஒரு சின்ன கரெக்ஷன் தான், கொஞ்சம் இருங்க.
என்னங்க இங்க ஓடியாங்களே?
என்னடி ஆச்சு?
என்னங்க மிக்சிக்கு பேய் பிடிச்சிட்டுங்க.
மிக்சிக்கு பேய் பிடிச்சிட்டா?
அட ஆமாங்க, மிக்சி தானா சுத்துதுங்க.
தானா சுத்துதா? ஆ தம்பி, அந்த சுவிட்சை போடுப்பா. ஆ தம்பி, அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணு.
ஐயோ ஓடிட வேண்டியதா.
இன்னைக்கு அவன் அடிக்கிற அடியில ஆய் போக போறான் பாருப்ப.